ஹே காய்ஸ், எல்லாரும் ஏஐ ஏஐன்னு பேசிட்டு இருக்கோம். நம்ம இவ்வளோ நாளா பார்த்துட்டு இருந்த ஒரு சாதாரண பணக்காரர் இல்லைங்க. ரிச் டேட் புவர் டேட் புத்தகம் எழுதினாரே அந்த ராபர்ட் கியோசாகி, அவர் இப்போ ஒரு ஃபயர் அலர்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உலக வரலாற்றிலேயே மிக மோசமான பொருளாதார சரிவு ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு காரணம் நம்ம செல்ல குட்டி ஏஐ தான். அவர் ஏன் எப்படி சொன்னார்? இதுல என்ன ஆன்மீகம் இருக்கு? நம்ம பணத்தை எப்படி பாதுகாக்க போறோம்? வாங்க இன்னைக்கு இத பத்தி பேசலாம். யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் கஷ்டப்பட்டு சேமிச்ச காசு இருக்குல்ல, ஒரு சின்ன பிக்சட் டெபாசிட், ஒரு சின்ன முதலீடு. இப்போ கியோசாகி சொல்றாரு, லட்சக்கணக்கான மக்கள் இந்த சரிவால அவங்க சேமிப்பு முழுசையும் இழக்க நேரிடும். சும்மா சொல்லல, இது உண்மை. நம்ம ஆபீஸ்ல ஒரு சுறுசுறுப்பான பையன் இருப்பான். ராத்திரி பகலா வேலை செய்வான். அவனை நம்பிதான் நம்ம பாஸ் எல்லா வேலையும் கொடுப்பாரு. இப்போ அந்த இடத்துல AI வந்துட்டான்னு வைங்க. பாஸ், உங்க வேலைய நான் 5 செகண்ட்ல முடிச்சிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணணும்? பாஸ் என்ன சொல்றாருன்னா, அடே அப்போ அந்த பையன் என்ன பண்ணுவான்? AI நம்ம வேலையை சுருட்டும் போது சந்தையில் பணப்புழக்கம் குறையும். அப்ப என்ன ஆகும்? பணவீக்கம், முதலீடுகள் எல்லாமே வீக்காகி மொத்த பொருளாதாரமும் படார்னு ஒரு அடி வாங்கும். இதுக்குதான் அவர் பொருளாதார சரிவுன்னு பேர் வச்சிருக்கார். சரி, இப்போ இதுல என்ன ஆன்மீக பாடம் இருக்கு பாருங்க. பணங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது நம்ம உழைப்பின் சக்தி, காலத்தின் வடிவம். நாம கண்ணை மூடிக்கிட்டு ஒரு அரசாங்கத்தையோ ஒரு வங்கியை மட்டுமே நம்பியிருக்கோம். ஆனா இந்த சரிவு நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. இதுதான் அந்த சுதந்திரத்தின் ஆன்மீகம். உங்க உழைப்ப, உங்க நேரத்தை யாருடைய கட்டுப்பாடுக்கும் கொண்டு போகாதீங்க. கியோசாகி சொல்ற 3 விஷயம் ஏன் முக்கியம் தெரியுமா? தங்கம், வெள்ளி, இது ஆயிரக்கணக்கான வருஷமா இருக்கு. இதை யாராலும் பிரிண்ட் பண்ண முடியாது. இதுக்கு பின்னாடி உழைப்பு இருக்கு. இது நிலையான நம்பிக்கைக்கு அடையாளம். Bitcoin, இதுதான் இப்போதைய ட்ரெண்டிங். இது எந்த அரசாங்கத்துக்கும் அடிமை இல்லை. இது முழுக்க முழுக்க உங்க கையில இருக்கும் ஒரு சக்தி. இது டிஜிட்டல் சுதந்திரத்தின் அடையாளம். AI வரட்டும், அது நம்ம வேலையை சுருட்டட்டும். ஆனா அது நம்ம சந்தோஷத்தை, நம்ம நிம்மதியை திருட விடலாமா? ராபர்ட் கியோசாகி சொன்னது ஒரு எச்சரிக்கை மட்டும் இல்ல, அது நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. இனிமேலும் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள உட்கார்ந்து அழுகக்கூடாது. செலவு செய்ய கத்துக்காதீங்க, முதலீடு செய்ய கத்துக்கோங்க. செல்வத்தை பாதுகாக்க கத்துக்கோங்க. நீங்க எப்படி இந்த பொருளாதார சரிவுல இருந்து உங்களை, உங்க குடும்பத்தை காப்பாத்திக்கலாம்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது இந்த 3 விஷயங்களை பத்தி ஆழமா கத்துக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தங்கம், வெள்ளி, Bitcoin பத்தி தனியா வீடியோ போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye bye.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.